Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? இது நாள் வரை உன் துணை ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்று தெரியாமல், அவரிடம் இருக்கும் மாற்றத்தை புரிந்து கொள்ள முடியாமல் ஏதோ திகைத்து போய் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் புலம்பி தவிக்கிறாய். திடீரென்று ஒரு மாற்றம் வருவதால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல், ஏன் வருகிறது என்று தெரியாமல் நீ கலங்கி நிற்பதை நான் பார்க்கும் பொழுது உன் உள்ளம், அதாவது என் உள்ளம் கனக்கிறது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கின்றது என்பதை சொல்கிறேன் கேள். உன் துணையிடம் இப்பொழுது மாற்றம் வந்தது ஒரு பெண்ணால் தான். அந்த பெண் யார் என்றும் எதற்காக உன் துணையோடு பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அதை அடியோடு நான் அழித்து விடுவேன். ஆரம்பத்திலேயே நான் கிள்ளி எறிந்து விடுவேன். அவள் உறவை அவள் நினைத்து இருக்கிறாள். உன் வாழ்க்கையை கெடுத்து அந்த வாழ்வில் நாம் ராணியாக வாழ வேண்டும் என்று அவளின் ஆசை இங்கு நடக்குமா? என்னிடம் நான் உன்னிடம் இருப்பதை அறியாமல் வாழ்க்கையில் ராஜ்யம் செய்யும் அவளுக்கு நான் எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கப் போகிறேன் தெரியுமா? உன் மனம் குளிர்வதற்காக நான் இதை சொல்லவில்லை. இன்று இப்பொழுது இந்த காரியத்தை நான் உன்னிடம் சொல்கிறேன் என்றால் இதை நான் கட்டாயம் நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில் விளையாட வேண்டும் வந்த அவள் வாழ்க்கையில் விளையாடி அவள் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடுவேன். எப்படியேனும் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தால் போதும் என்று உன் துணையை தன் கைக்குள் வைத்து கொள்ள வேண்டும் என்று, உன் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறாள். இவளது எண்ணத்தை உன் வாழ்க்கையில் நான் விளையாட விடுவேனா? நீ படும் வேதனையை நான் பார்த்து அப்படியே விட்டுவிட மாட்டேன். கவலைப்படாதே. என் மனம் எத்தனை கணக்கிறது என்று எனக்கு தெரியும். கட்டாயமாக சத்தியமாக உன் குடும்பத்தோடு உன் உறவோடு நீ நிம்மதியாக வாழ்வாய். எதை நினைத்தும் நீ வேதனைப்படாதே. இவளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நுழையும் அவளை இப்பொழுதே அவளை நான் துரத்தி அடிப்பேன். மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை கவனி போதும். மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.